வணக்கம் Sadhguru. Folk dance, break dance, classical dance மாதிரி சாவு டான்ஸ்னு ஒன்று இருக்குது. யாராவது ஒருத்தன் செத்துட்டா அந்த பக்கம் போகிறவன் வரவன், தெரியாதவன், பக்கத்து ஊருக்காரன், இப்படி எவனோ வந்து அந்த சாவுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறானுங்க. அதுவும் டான்ஸ்னால் சாதாரண டான்ஸ் இல்லை, பயங்கர கேலப்பாக ஒரு திருவிழா மாதிரி பண்ணுறாங்க. இந்த சம்பிரதாயம் எப்படி வந்துச்சு?
சில பேர் போயிட்டா எல்லாருக்கும் சந்தோஷம். பிரதியொரு மனிதன் அப்படிதான். அவன் எப்படி வாழ வாழிருப்பானோ அப்படி. அவன் ஒரு விதமா வாழிருந்தா அவன் போனா எல்லாருக்கும் ஐயோ போயிட்டாங்களேன்னு கஷ்டப்படுவாங்க. இன்னொரு விதமா வாழிருந்தா ஐயோ போயிட்டானேன்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனா இது அந்த காரணத்தினால ட்ரம் வாசிக்கல. பிறப்பு இறப்புன்றது வாழ்க்கையில சாமானியமா நடக்கிற தன்மை. பிறந்த மனிதனை இறந்தே ஆகணும். எப்படி பிறப்பு நடந்தப்போ நாம சந்தோஷமா ஒரு வரவே வரவேற்பு பண்றோமோ அதே விதமா வழி அனுப்புற நேரத்துலையும் நாம ஒரு சந்தோஷமா ஆனந்தமா நாம அவரை அனுப்பணும்ன்ற ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்துல அடிப்படையான தன்மை என்னன்னா, மனிதன் முக்தி அடையணும். முக்தின்னா எல்லாத்துலேருந்து விடுதலை படணும் என்ற ஒரே ஒரு நோக்கம். நாம நம்ம வாழ்க்கையில என்னென்னமோ பண்ணிக்கிறோம். நாம திரும்ப திருமைக்கு அனுசாரமா ஒரு ஒரு மனிதன் ஒரு ஒரு வேலை பண்ணிக்கிறோம். ஆனா அடிப்படையா மனிதன் எல்லாமே தாண்டி போகணுன்ற ஒரு அடிப்படையான நோக்கம் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஜென்மன்றது நாம் ஒரு படியாத பார்த்தோம். இது முழுமையா இதேதான் வாழ்க்கைன்னு நாம் பார்க்கல. இந்த ஜென்மன்றது என் வா என்னுடைய முழு வாழ்க்கையில இது ஒரு படி மட்டும்தான், இது ஒரு பாகம் மட்டும்தான் பார்த்ததுனால ஒரு பாகம் முடிச்சிருச்சு, அடுத்த பாகம் ஆரம்பிக்க போகுது. ஒரு சாப்டர் முடிஞ்சு போச்சு, அடுத்த சாப்டர் ஆரம்பிக்க போகுது. அது கூட நாம் கொண்டாட்டமாக நடத்திக்கணும் என்ற ஒரு அறிவு இருந்த ஒரு கலாச்சாரம். இறப்புன்னா அழுதே ஆகணும்னு இல்லை, மனிதன் முழுமையாக வாழ போகிறது கூட ஒரு நல்ல ஒரு படி. உடல்ன்றது நாம் பூமியில எழுந்த எடுத்து மண்ணில் தான் இந்த உடல் உருவாக்கணும், திருப்பி மண்ணுக்கு போய்க்குது அப்படின்னு வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. வாழ்க்கை ஒரு படி முடிஞ்சு போச்சு. இப்போ ஸ்கூலில் ஸ்கூல் விட்டுட்டு காலேஜுக்கு போகணும்னு நாம் சந்தோஷப்பட மாட்டாங்களா? இது அந்த மாதிரி தான், ஒரு படி முடிஞ்சிச்சு அடுத்த படி போகிறது. அந்த மாதிரி உணர்ந்ததுனாலே, அந்த மாதிரி அறிவு இருந்ததுனாலே அது கூட ஒரு கொண்டாட்டமாக பார்த்தாங்க. ஆனால் இப்போ அந்த அறிவு போனதுனாலே அசி அசிங்கமாக தெரியுது யாரோ மனத்தில். அப்படி இல்லை, கட்டாயமாக கொண்டாடணும். பிறப்பு கொண்டாட முடியும்னா, வாழ்க்கை கொண்டாட முடியும்னா இறப்பு கூட நாம் கொண்டாடணும். ஆனால் கொண்டாடுற முறை அழகாக நடத்தணும், நாம் அசிங்கமாக நடத்தக்கூடாது.